ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி வந்து என்னோட பர்த்டே celebration video தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நிறைய பேர் எனக்கு விஷ் பண்ணியிருக்கீங்க. விஷ் பண்ணியிருக்க எல்லாத்துக்குமே பெரிய thanks சொல்லிக்கிறேன். video பாருங்கள். பிறந்த நாளைக்கு கேக் வெட்டணும்னு ஆசைப்பட்டது என்ன ஒரு குத்தமா அப்படிங்கிற லெவலில் பண்ணி விட்டாங்க. ட்ரெஸ்ஸு ஃபுல்லாகவே அந்த ஸ்ப்ரே அடித்ததில் ஃபுல்லாகவே க்ரீன் கலரில் ஆயிடுச்சு. ட்ரெஸ் அவ்வளோதான் போல், ஐநூறுரூபா போச்சு அப்படின்னு தான் நினச்சேன். அப்புறம் தான் பார்த்தா அது போயிடுச்சு. ட்ரெஸ்ஸு மட்டுமா போச்சு, முகத்துலையும் ஃபுல்லாக க்ரீம் அப்புறங்கிற பேரில் அப்பி விட்டு கடைசியில் மூஞ்சி ஃபுல்லாக எண்ணெய் கழுவுறதுக்குள்ளே ஒரு வழியாக ஆயிடுச்சு. சின்ன வயசுலேருந்தே யூடியூப்பில் ஒரு நல்ல லெவலில் வரணும் அப்படின்னு சொல்லி என்னோடய ஆசை. அது என்னமோ இந்த இத்தனை வருஷம் கழிச்சு கிட்டத்தட்ட ஆறு வருஷமாக யூடியூப்பில் போட்ட என்னோடய உழைப்பு தான் இதுக்கு காரணம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு எலிஜிபிள் க்ரிட்டேரியா வந்து நான் கடந்திருக்கேன். நேற்று தான் வந்து மானிட்டைசேஷனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். அது எல்லாத்துக்குமே நீங்கள் தான் காரணம். அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு மிகப்பெரிய thanks சொல்லிக்கிறேன். நம்ம யூடியூப்பில் ஃபைவ் கே சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட ரீச் பண்ணிட்டோம். நம்ம வந்து டென் கே சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணதும் பெரிய பெரிய சர்ப்ரைசஸ்லாம் இருக்குது. தொடர்ந்து நம்மளுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. கிவ் அவேஸ்லாம் இருக்குது. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ எனக்கு மாமா கொடுக்குறது புது கொலுசுலாம் ஒன்றும் கிடையாது. பார்த்து புது கொலுசு அப்படின்னு நினச்சிடாதீங்க. என்னோட பழைய கொலுசு கரெக்டாக பர்த்டேக்கு முந்தின நாள் வந்து அது வந்து திருகாணி பக்கத்தில் வந்துருச்சு. சரி பிறந்த நாள் அன்னைக்கு எதுவும் இல்லாமல் இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போய் அவசரமாக போய் பற்ற வச்சு கொண்டு வந்தாங்க. அதை தான் கையில் கொடுத்தாங்க, போடு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கேரிங்கான பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.